நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் திமுக தனது கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீட்டை முடித்துள்ளது. இந்த நிலையில் திமுக சார்பாக போட்டியிடவுள்ள இருபத்தி ஓரு வேட்பாளர்களின் பட்டியலை திமுக தலைவர் MK.STALIN அதிரடியாக வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். இதனிடையே Kallakurichi Gautama Sigamani, Salem S R Parthiban, Pollachi Shanmugam Sundaram மற்றும் திண்டுக்கல் வேலுச்சாமி, மயிலாடுதுறை ராமலிங்கம், தஞ்சாவூர் பழனிமாணிக்கம், தென்காசி தனுஷ் எம் குமார், திருநெல்வேலி ஞானதிரவியம், தர்மபுரி செந்தில் ஆகியோருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. இதில் ஒன்பது முன்னாள் எம்பிக்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இதில் முக்கியமாக முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் மகன் கௌதம சிகாமணிக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. கௌதம சிகாமணி மீது உள்ள வழக்குகள் மற்றும் தொகுதியில் அவரது செயல்பாடுகள் காரணமாக வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தர்மபுரி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த டாக்டர் செந்தில்குமாருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. ஒரு சில தொகுதிகள் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட காரணமாக நடப்பு எம்பிக்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அதே நேரத்தில் அமைச்சர் கே என் நேருவின் மகன் அருண் நேருவிற்கு பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது.